சரியான நேரத்தில் இந்தியாவிற்கு உதவும் ரஷ்யா, பார்சல் அனுப்பப்படும் பயங்கர ஆயுதம் பாகிஸ்தான் காலி. இந்தியாவிடம் அதிநவீன ஆர் முப்பத்தி ஏழு எம் ஏவுகணைகளை விற்பனை செய்ய ரஷ்யா முன்வந்துள்ளது. இதற்காக இந்தியாவுடன் ஆலோசனைகளை ரஷ்யா மேற்கொண்டு வருகிறது. ஆர் தேர்ட்டி செவன் எம் ஏவுகணைகள் ஹைப்பர்சோனிக் வேகத்தில் நீண்ட தூரம் சென்று தாக்கும் திறன் கொண்டவை. இது வானத்தில் விமானம் மூலம் பூமியில் உள்ள இலக்குகளை தாக்கக்கூடியது. இது முந்நூறு முதல் நானூறு கிலோமீட்டர் தூரத்திற்கு எளிதாக சென்று தாக்கும் திறன் கொண்டது. மாக் சிக்ஸ் வேகத்தில் செல்லக்கூடியது, அதாவது ஒரு மணிக்கு ஏழாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியது. இதனால் போர் சமயத்தில் வானத்திலிருந்து ஆர் தேர்ட்டி செவன் எம் ஏவப்படும் பட்சத்தில் அந்த ஏவுகணையை தடுப்பது மிகவும் கடினம். அதிலும் எதிரி நாட்டு போர் விமானங்களை குறிவைத்தால் அந்த போர் விமானங்கள் இதிலிருந்து தப்பித்து செல்ல முடியாத சூழல் ஏற்படும். விமானப்படையில் பாகிஸ்தானை விட கூடுதல் பலம் பெற்ற இந்தியா தீவிரமாக முயன்று வரும் நிலையில்தான் இந்த முடிவை ரஷ்யா எடுத்துள்ளது. ரஷ்யாவின் விமல் என்ற நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட ஆர் முப்பத்தி ஏழு எம் ஏவுகணைகள் வான்வழி எச்சரிக்கை மற்றும் கட்டுப்பாடு அமைப்புகள், டேங்கர் விமானங்கள், எதிரி நாட்டு தீவிரவாத மையங்கள், தடவாளங்கள் போன்ற உயர் மதிப்புள்ள இலக்குகளை எளிதாக தாக்கி அழிக்க முடியும். இப்படிப்பட்ட அதிநவீன ஆர் முப்பத்தி ஏழு எம் ஏவுகணைகளை இந்தியாவிடம் விற்பனை செய்ய ரஷ்யா முடிவு செய்துள்ளது. இதற்காக இந்தியாவுடன் ஆலோசனைகளை ரஷ்யா மேற்கொண்டு வருகிறது. இந்த ஏவுகணை ஐநூற்றி பத்து கிலோ எடை கொண்டது. இதில் கூடுதலாக வெடிபொருளை சேர்க்கும் பட்சத்தில் இதன் எடை அறுபது கிலோ மேலும் உயரும். ரஷ்யாவின் எஸ்யூ முப்பது, எஸ்யூ முப்பத்தஞ்சு, எஸ்யூ ஐம்பத்தேழு, மிக் முப்பத்தி ஒன்று பிஎம் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, எஸ்யூ எஸ்யூ முப்பது எம்கேஐ, மிக் முப்பத்தி ஐந்து போன்ற விமானங்களில் பயன்படுத்த முடியும். ரஷ்யாவின் பல்வேறு மிக், சுகோய் விமானங்களை இந்தியா பயன்படுத்துகிறது. இந்த நிலையில்தான் இந்த ஏவுகணைகளை விற்பனை செய்ய ரஷ்யா தீவிரமாக முயன்று வருகிறது. அதேபோல இந்தியாவிடம் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் போன்ற சிறப்பான அதிநவீன ஏவுகணை மறிப்பு சிஸ்டம் இருக்கும் நிலையில் ரஷ்யாவிடமிருந்து மேலும் சில புதிய ஏவுகணைகளை, மறிப்பு சிஸ்டம்களை மற்றும் ட்ரோன்களை இந்தியா வாங்க உள்ளது. முக்கியமாக ஸ்டெல்த் விமானங்களை கூட கண்டுபிடிக்கும் ரேடார் சிஸ்டங்களை இந்தியா வாங்குவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடத்தி வருகின்றன. இந்தியா ரஷ்யா அரசாங்கத்திற்கு இடையேயான ஜி டு ஜி ஒப்பந்தத்தின் மூலம் மேம்பட்ட ஓவர் the horizon radar அமைப்பை, கண்டெய்னர் எஸ் ரேடார்களை, குறிப்பாக இருபத்தி ஒன்பது பி சிக்ஸ் கண்டெய்னர் ரேடாரை வாங்குவதற்கான பேச்சுவார்த்தைகள் இந்தியாவும் ரஷ்யாவும் மீண்டும் தொடங்கியுள்ளன. ஸ்டெல்த் விமானங்களை கண்டுபிடிக்கும் வகையில் இந்த ரேடார் சிஸ்டங்கள் இந்தியா வாங்குவதற்கான பேச்சு நடத்தி வருகிறது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.